Hi friends, welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறையில் பொதுவாக தீபம் வந்து ஏற்றி வைப்போம். ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கப்புறமா அந்த ஓரங்களில் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் வந்து நிறம் வந்து மாறிடும். ஸோ அது வந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன டிப் தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் இந்த மாதிரியான பித்தளை விளக்கு நம்ம வந்து ஏற்றி வைப்போம். அதாவது காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் சரி, கஜலட்சுமி விளக்காக இருந்தாலும் இது வந்து இந்த மாதிரி பித்தளை விளக்கு நம்ம பயன்படுத்துவோம். அல்லது பார்த்திங்கன்னா வெள்ளி விளக்கும் நம்ம வந்து பயன்படுத்துவோம். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த விளக்கு பார்த்திங்கன்னா kamatchi amman vilaku. அதாவது கையில் வந்து கரும்பு வச்சுருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்மன் இருந்ததுன்னா இது வந்து kamatchi amman vilaku. நான் ஆல்ரெடி இதுக்கான ஒரு பதிவு வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இதோட ரேட்டு கேட்டிருக்கீங்க, அதே மாதிரி எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாத்திர கடைகளில் நீங்கள் kamatchi amman விளக்குன்னு குறிப்பாக கேட்டு வாங்கினீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு நான் இந்த விளக்கு வந்து வாங்கியிருந்தேன். பொதுவாக எல்லார் வீட்லையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பித்தளை விளக்கு தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அல்லது பார்த்திங்கன்னா வெள்ளி விளக்கும் வந்து நம்ம பயன்படுத்துவோம். நம்ம இதில் நம்ம ஊற்றி தீபம் ஏற்றும் போது சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த விளக்கோட ஓரங்களில் வந்து நிறம் வந்து மாறி இருக்கும். அது பச்சை கலரில் வந்து வந்து மாறி இருக்கும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம எப்பயுமே தீபத்தை ஏற்றும் போது இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் நம்ம வந்து தீபம் ஏற்றுவோம். நம்ம விளக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அது வந்து சுத்தமான நல்ல எண்ணெயாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு அந்த மாதிரி ஓரங்களில் வந்து பச்சை கலரில் வந்து நிறம் வந்து மாறாது. அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து விளக்கை வந்து சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தீபம் ஏற்றும் போதும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஓரங்களில் வந்து பச்சை கலரில் வந்து நிறம் வந்து மாறாது. ஸோ உள்ள விளக்கும் பார்த்திங்கன்னா எப்பயுமே சுத்தமாக இருக்கும். அதே போல் நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெயும் வந்து சுத்தமான எண்ணெயாக இருக்கணும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா பூஜை அறையில் எப்பயுமே நம்ம நெய் தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நெய் தீபத்தை நம்ம ஏற்றும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் கூட அந்த மாதிரியான அந்த பச்சை கலரில் வந்து அந்த பாசி மாதிரி பிடிக்காது. அதை நீங்கள் சில நாளில் கவனித்து பாருங்கள். அது அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமான ஒரு எண்ணெயை வந்து நம்ம பயன்படுத்தும் போது, நெய் வந்து பயன்படுத்தும் போது அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வராது. ஆனால் நம்ம கடைகளில் வாங்கி பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் பார்த்திங்கன்னா அதிகப்படியான கலப்படங்கள் அது வந்து இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விளக்கோட ஓரங்களில் இந்த மாதிரி பச்சை கலரில் இந்த நிறம் வந்து மாறுது. இப்போ இந்த விளக்கை நாங்கள் காமிச்சிட்டு இருக்கிறோங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெயை தான் நான் பயன்படுத்தியிருந்தேன். அதை வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது. இப்போ இதில் பாருங்கள், அந்த ஓரங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நிறம் வந்து பச்சை கலரில் வந்து மாறி இருக்குது. சரியா ஒரு ஒரு வாரத்துலேயே வந்து கலர் வந்து இப்படி மாறி அந்த ஓரங்கள் எல்லாமே பச்சையாக இருக்குது. இன்னும் ரொம்ப லோ குவாலிட்டியாக இருந்தால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவும் அதிகப்படியான அந்த பச்சை கலரில் வந்து நிறம் வந்து மாறிடும்.
அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா சில டைமில் நம்ம இந்த மாதிரி பாக்கெட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயை வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். அதில் ஒரு சில கம்பெனி ஐட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து பாமாயிலை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது எண்ணெய்களை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்கக்கூடிய எண்ணெயை வந்து அதோட நல்லெண்ணெயோடு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால அந்த விளக்குகளோட ஓரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பச்சை பிடிக்கும். அதனால் நம்ம வாங்கக்கூடிய எண்ணெய் வந்து ஓரளவு சுத்தமான எண்ணெயாக நம்ம பயன்படுத்தினாலே இந்த விளக்கோட ஓரங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பச்சை கலரில் வந்து நிறம்லாம் வந்து மாறாது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமாக தீபம் வந்து ஏற்ற முடியும். அதே மாதிரி நம்ம தீபம் ஏற்றும் போது கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில டைமில் நம்ம திரியை வந்து ஏற்றும் போது அந்த திரியை அந்த தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல படுக்க வச்ச மாதிரி நம்ம தீபம் ஏற்றணும்னா அந்த எண்ணெய் கசிஞ்சு அந்த தட்டு ஃபுல்லாகவே கீழே வந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா திரியை வந்து நல்லா திரித்து மேல்வாக்காக நீங்கள் பார்த்த மாதிரி வச்சுட்டு தீபம் பற்ற வச்சு பாருங்கள். அந்த டைமில் உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து கசியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு விளக்கும் சரி அந்த தட்டும் வந்து எப்பயுமே சுத்தமாக இருக்கும். மெயினாக இந்த விளக்கில் வந்து பாசி எதுவும் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ரெண்டு விஷயம், நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்து சுத்தமான நல்ல எண்ணெயாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நம்ம விளக்கை வந்து சுத்தம் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்தை செஞ்சாலே போதும், உங்களுக்கு விளக்கில் வந்து எந்த ஒரு பாசி அந்த நிறம் வந்து மாறுறங்கிற பிரச்சனை எதுவுமே இருக்காது. நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த திரியை வந்து மேல் நோக்குன மாதிரி வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். அந்த ஓரங்கள்லையும் பார்த்திங்கன்னா அதிகப்படியான கறி வந்து பிடிக்காது. சில டைமில் அதிகமாக அதில் ஒரு அந்த ஓரத்தில் அந்த திரி பட்டு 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 எரிஞ்சிட்டே இருக்கனால அதுவும் பார்த்திங்கன்னா அதிகப்படியான கருப்பும் வர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம தீபம் ஏற்றினா பூஜை அறையில் எப்பயுமே சுத்தமான ஒரு விளக்கு வந்து நம்ம ஏற்ற முடியும். ஓஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.